கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 59வது அதிகாரம் 21வது வசனம். உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற அவருடைய ஆவி, தேவ ஆவி, பரிசுத்த ஆவி, உன்னத ஆவி. அல்லேலூயா. உன்மேல் இருக்கிற என் ஆவியும் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும். ஒரு கர்த்தருடைய பிள்ளையுடைய மேல பரிசுத்த ஆவியானவர் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நாம் நடத்தப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் நாம் அபிஷேகிக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரால் நான் பலப்படுத்தப்பட வேண்டும், பலனடைய வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உன்மேல் இருக்கிற என் ஆவியும். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அவருடைய ஆவியை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவ ஆவியில் நிரம்பி செயல்பட நம்மை ஒப்பு கொடுக்கணும். பரிசுத்த ஆவியில் நிரம்பி வாழ நம்மை ஒப்பு கொடுக்கணும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை வெற்றியுள்ள வாழ்க்கையாக, ஜெயமுள்ள வாழ்க்கையாக, மேன்மையான வாழ்க்கையாக மாறும். பரிசுத்த ஆவியினாலும் தேவன் நம்முடைய வாயில் அருளிய அவருடைய வார்த்தைகளிலும் நாம் நிலைத்திருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் நம்மோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கையா? நம்மையில் இருக்கிற அவருடைய ஆவியும் நம்முடைய வாயில் தேவன் அருளிய அவருடைய வார்த்தைகளும் நம்மை விட்டும் நம்முடைய சந்ததியை விட்டும் நம்முடைய சந்ததியின் சந்ததியை விட்டும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உடன்படிக்கை பண்ணுகிறார். அல்லேலூயா. எவ்வளவு அன்புள்ள தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தேவ ஆவியை முக்கியப்படுத்துவோம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி. எந்த காரியமா இருந்தாலும் சரி, நாம் பரிசுத்த ஆவியில் நிரம்பி அந்த காரியத்தை அணுகும்போது, பரிசுத்த ஆவியில் பலனடைந்து அந்த காரியத்தை அணுகும்போது, அந்த காரியத்தை நமக்கு முழு வெற்றியை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, நம்முடைய வாயில், ஒரு கர்த்தருடைய பிள்ளையுடைய வாயில் எப்பொழுதும் தேவன் அருளிய வேத வசனம் வெளிப்படணும். வேத வசனத்தை பேசுறவங்களா, வேத வசனத்தை சொல்றவங்களா காணப்படணும். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தையை முக்கியப்படுத்தாதபடியினால் அவர்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியவில்லை. அவருடைய வாழ்க்கையில் ஜெயம் மேன்மை எல்லாம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா நாம நம்முடைய தேவன் நமக்கு அருளிய ஆவியினாலும் கர்த்தர் நமக்கு நம்முடைய வாயில் அருளிய அவருடைய வார்த்தைகளினாலும் நிரப்பப்பட்டு வாழுவோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களிலும் கர்த்தர் வெற்றியை கட்டளையிட்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுக்கு அருளின உம்முடைய ஆவியையும் கர்த்தாவே, நீர் எங்கள் வாயில் அருளின உம்முடைய வார்த்தைகளையும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் மகா முக்கியப்படுத்தி வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அது எங்களை விட்டும் எங்கள் சந்ததியை விட்டும் எங்கள் சந்ததியின் சந்ததியை விட்டும் கர்த்தாவே நீங்குவதில்லை என்று எங்களோடு உடன்படிக்கை பண்ணினே அந்த உடன்படிக்கைக்காக ஸ்தோத்திரம். நாங்களும் அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அதன்படி நடந்து வெற்றியை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.